Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே போலீஸ் வந்துட்டு காவேரி கிட்டே எதுக்குமா நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவன் இந்த ஆள் பொய்யா ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடு எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே 3 பொம்பளைங்களை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமாகவே இல்லை சார்? எங்களுக்காக கொஞ்சமாச்சும் நியாயமாக பேசலாம்ல, ஒருவேளை என்ன நீங்களும் அவர் ஏற்பாடு பண்ண ஆளுங்களா அப்படின்னுலாம் வந்துட்டு காவேரி வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்க, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார் அந்த பொண்ணு காவேரி என்ன வேணாலும் சொல்லிட்டு போக போகிறா, இங்கே பாருங்கள் சார், அவள் அப்பா எனக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பரு இவர் கையெழுத்து தானே இது, அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு ஒரு சில டாக்குமெண்ட்ஸில் அதாவது சைன் போட்டு இவர் அப்பா வந்து சைன் போட்டிருக்கிற சைன் அத்தாரிட்டியை பாருங்கள் சார், ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது, நீங்களே வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கைப்பட அவரே எழுதி கொடுத்துருக்காரு, இதுக்கப்புறம் நான் எப்படி சார் பொய் சொல்ல முடியும்? அது எப்படி சார் ஒருத்தரோட கையெழுத்தை கொஞ்சம் கூட எச்சரிச்சல் மாறாமல் என்னால் எப்படி சார் போட முடியும்? இந்த பொண்ணு தான் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கு சார், முதல்ல ஒழுங்காக அந்த பணத்தை கொடுக்க சொல்லுங்கள், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், இவங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, ஏதோ நானும் போனால் போகட்டும், பொம்பளை பிள்ளைங்களா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தேன், ஆனால் இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே எங்கள் பாட்டி வந்து பயங்கரமாக வந்து மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. பாட்டி பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு பாட்டியை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. பா என்னப்பா நீங்கள் போட்ட போடல கெழுவி மடையை போட்டுருச்சு போல இருக்கு அப்படின்ட்டு ராகினி ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தா சாகிட்டு விடுமா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏ பசுபதி, என் பாட்டிக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா உன்னை சும்மாவே விட மாட்டேன், என்ன பொய்யா ஒரு டூப்ளிகேட் பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எங்கள் எல்லாரும் மிரட்டிட்டு இருக்கியா, இங்கே பாரு நீ தலையில நின்னாலும் சரி இந்த வீட்டை எங்களால் விட்டு கொடுக்க முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது உன் அப்பா வாங்கின கடனை திருப்பி கொடு, நான் இந்த வீட்டை உன் பத்திரத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது என் அப்பா வாங்காத பணத்தை நான் எதுக்காக உனக்கு கொடுக்கணும், அதுவும் கொடுக்க முடியாது வீட்டையும் கொடுக்க முடியாது, இங்கே பாரு நான் எப்படி வீட்டை மீட்டு வாங்கிக்கணுமோ அப்படியெல்லாம் வாங்கிக்கிறேன், நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மா நீங்களே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் போலீஸு நான் எதுக்குமா இருக்கேன், பாருமா அவங்க வந்து தகுந்த ஆதாரத்தை காட்டியிருக்காங்க, உங்களுக்கு வேறு வழி இல்லைம்மா, நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு எதுவாக இருந்தாலும் அங்கே பார்த்து மீட்டு எடுத்துக்கோங்க, இந்த வீடு இப்போதைக்கு அவர் எழுதி கொடுத்துருக்குற மாதிரி இந்த வீட்டில் இனிமேல் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதிக்கு சாதகமாக வந்து போலீஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீடு யாருக்குன்னு முடிவு கோர்ட்டில் முடிவு பண்ணுற வரைக்கும் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிடுறாங்க. சார் எப்படியோ சார் எனக்கு இந்த வீடு எழுதி கொடுத்த மாதிரி வந்தால் போதும், நான் என்னுடைய வீட்டில் போய் இருந்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் நீங்களும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியாது சார், இவன் தான் ஏதோ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கானா, நீங்களும் இவன் பேச்சை கேட்டு நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ இங்கே அடுத்தபடியாக சாரதாவுமே இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து அவங்களுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அதாவது தப்பான முடிவு, அதாவது இந்த வீடு வந்துட்டு எதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை, பேசாமல் இந்த வீட்டை விட்டு கொடுத்துடலாண்டி, உனக்கு ஒரு கஷ்டம் பாருங்கள், அத்தைக்கும் காய்ச்சல் வந்து இது ஹாஸ்பிட்டலுக்கு போய் படுத்திருக்காங்க உடம்பு சரியில்லாமல். இப்போது அது மட்டும் இல்லாமல் கங்கா இன்னும் யமுனா இவங்க நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களேடி, உங்களை விட எனக்கு வீடு ஒன்றும் பெருசு இல்லடி, விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்தீங்க சாரதா வந்துட்டு காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இங்கே பாருமா, இந்த மாதிரி இன்னொரு தடவை உன் வாயை திறந்து நீ சொல்லவே கூடாதும்மா, இது அப்பாவுடைய ஞாபகமாக இருக்கிற ஒரே வீடுமா, அப்பாவுடைய உழைப்பில் கட்டின வீடு, அது எப்படிம்மா பசுபதி டார்ச்சர் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டுட்டு போக முடியும்? இல்லைம்மா, இந்த வீட்டை யாருக்கும் விட்டு கொடுக்குறதா நான் இல்லை, கண்டிப்பாக இந்த வீட்டை நான் மீட்டெடுப்பேன். அதே மாதிரி அக்காங்களையும் பாப்பா தங்கச்சியையும் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியுமா, நீ எங்களை நினச்சி கவலையே பட வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்துட்டு சாரதாவுக்கு உறுதியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, வேணாண்டி, எதுக்குடி பிரச்சனை, அவன்கிட்ட போட்டி போட்டு நம்மளால் ஜெயிக்க முடியாதுடி, அவன் நல்ல அடியாட்களையும் நிறைய ஆளுங்களையும் தெரிஞ்சு வச்சுருக்கான், நமக்கு யாரடி தெரியும், எப்படி மீட் எடுக்க முடியும், நீ இப்படி கான்ஃபிடென்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சாரதா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எப்படியாச்சும்மா என் தலையா அடமானம் வச்சாச்சும் நான் அந்த மீட்டெடுப்பேன், இங்கே பாரும்மா, அப்படி அப்பா கடன் வாங்கியிருந்தாரு அப்படின்னு பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அப்படி அவர் வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி அந்த வீட்டை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், போனால் போகட்டும், பிச்சை போடுற மாதிரி அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு நம்ம எப்படியாச்சும் வீட்டை மீட்டுடலாமா, நீ கவலையே படாமம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடி சொல்கிற நீ, அவ்வளோ பணத்துக்கு எங்கடி போகிறது, அதுவும் 1 ரூபாயோ 2 ரூபாய் அவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க காவேரி கிட்ட சொல்லிட்டு. காவேரியுமே இருந்துக்கிட்டு நீ எதை நினச்சி கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு அடுத்தபடியாக வந்துட்டு கூட்டிக்கிட்டு வந்து அங்கே போகிறாங்க. அங்கே போய் நிற்கிறாங்க போலீஸ்கிட்ட. என்னம்மா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, என்ன நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டுட்டு காலி பண்ணி போகிறீங்களா, அவருக்கு பிரச்சனை பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்து கேட்குறாங்க. சார் என்ன ஆனாலும் சரி சார், வீட்டை விட்டு போகிற மாதிரியெல்லாம் கிடையாது சார். இப்போ என்ன என் அப்பா பணம் வாங்கினதா இந்த ஆள் பொய் சொல்லிக்கிட்டு திரியிறான்ல, அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், இந்த பத்திரத்தை கொடுத்துட்டு இந்த வீட்டையும் விட்டுட்டு அந்த ஆளை போக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்போ பணம் உங்கள் அப்பா வாங்கினதா ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் அதெல்லாம் எங்கள் அப்பா கண்டிப்பாக வாங்கிக்க மாட்டார், இந்த ஆள் தான் பொய் சொல்லி ஃப்ராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், எங்களுக்கு இந்த வீடு முக்கியம், அந்த வீட்டுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வாங்கினதா ஒத்துக்கிறீங்களா? நிஜமாலே அவர் வாங்கினாரு தான், என்ன பொய் சொல்லிக்கிட்டு திரியிறேன்னு சொல்லி பிச்சை போடுற மாதிரி போடலான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மட்டும் முடியவே முடியாது. உங்கள் அப்பா பணம் வாங்கினாரு, அதுக்கான ஆதாரம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதான் வாங்கிட்டாருல, அந்த பணத்தை நான் எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துட்றேன். நீ கொடுத்து வாங்கிட்டாரு வாங்கிட்டாருன்னு சொன்னாலையும் அது உண்மையாயிடாது. என் அப்பா உங்ககிட்ட இருந்து பணம் கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டாரு. நீ எங்களை பழிவாங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் போனால் போகட்டும், இந்த வீடு என் அப்பாவோட ஞாபகமாக இருக்கிற வீடு, இந்த வீட்டுக்காக அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் சார். இந்த ஆள்கிட்ட கேட்டு எனக்கு டைம் வாங்கி கொடுங்க சார், நான் எப்படியாச்சும் அந்த பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இந்த அம்மா எப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து பசுபதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து சொல்லிடுறாங்க. சார் நான் என் பொண்ணுக்கிட்ட டிஸ்கஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னம்மா என்ன சிங்கப்பெண்ணு ஏதோ சவாலெல்லாம் விடுது, என்ன ஏற்றுக்கலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னப்பா நீங்கள் அவள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா இந்த வீட்டை விட்டு கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா அவ்வளோ பணத்தை அவங்களால ரெடி பண்ண முடியாது எப்படியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டு மேலே நீ ஆசைப்பட்டுட்ட, நீ ஆசைப்பட்ட ஏதாச்சும் நான் வாங்கி கொடுக்காத இருந்திருக்கேன்னா அப்பா உனக்காக இந்த வீட்டை நான் உனக்கு உன் பேரில் எழுதி மாற்றி எழுத போகிறேம்மா. ஆனால் கண்டிப்பாக பணத்தை கொடுக்க மாட்டாங்க அவங்க. அதனால போனால் போகட்டும், ஒரு கொஞ்ச நாள் டைம் கொடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வரலைன்னா நம்ம பாட்டுக்கு இந்த வீடு உன்னோட பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சொல்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்துகிட்டு போயிட்டு, சரி சார் போனால் போகட்டும், என் பொண்ணே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் நான் வீம்பு பண்ணி என்ன சார் பண்ண போகிறேன், ஒரு 2-3 மாதம் டைம் கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் என்ன சார் அவ்வளோ நாள் 2-3 மாதத்துக்குள்ளே எப்படி சார் பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் அவ்வளோதான் என்னால் டைம் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி காவேரியுமே இருந்துக்கிட்டு ஒத்துக்கிறாங்க. சரி சார் இன்னும் எண்ணி 3 மாதத்தில் அவனுடைய பணத்தை எல்லாத்தையும் நான் தூக்கி எறிஞ்சிட்டு என்னுடைய வீட்டை மீட்டு எடுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. சரி சார் என் பொண்ணு ஆசைப்பட்டுட்டா வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சார் இது எங்கள் அப்பாவோடைய வீடு, நான் தான் முடிவு பண்ணணும், யார் ஆசைப்பட்டு யார் முடிவு பண்ண என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ எல்லாரும் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, ஒத்துக்கிட்டீங்களா, இப்போ அதே மாதிரி கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் என்ன சார் வாயில் சொல்லிட்டு உங்கள் பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருன்னு சொல்லிட்டு போகிறீங்க, நீங்களும் இவங்க பணத்தை கொடுக்காம போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், எனக்கு எழுதி கைப்பட உங்கள் முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்கள் சார். அப்புறம் இதுவும் ட்ராமா பண்ணி நான் எப்போ சொன்னேன் இதுக்கான ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீ ஏமாத்திட்டா நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
உடனே இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த பாட்டியுமே வந்துட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு என்னடா பாவி, இது நியாயமா இல்லையா, யார் வீட்டுக்கு யாரடாப்பா கையெழுத்து போட்டு எழுதி கொடுக்குறது, எங்களுடைய வீட்டை நீ தாண்டா அபகரித்து வச்சிட்ருக்க, நான் உங்களுக்கு அதாவது காவேரி வந்து உனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நீ அமைதியாக இரு பாட்டி. சார் நான் எழுதி கொடுக்குறேன் சார், அவங்களவே ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் சார், நான் கையெழுத்து போடுறேன், கைப்பட அவரவே எழுதி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி அவங்க ஆளுங்களை வச்சு எழுதி வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு காவேரியுமே வந்துட்டு அதில் கையெழுத்து போடுறாங்க. என் அப்பாவுடைய வீட்டை நான் எப்படி மீட்டெடுக்கிறேன்னு மட்டும் பார், எனக்கா சிக்க வைக்கிற பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக்கணும், அவங்க அப்பாவுடைய வீட்டையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பசுபதி கிட்ட கையெழுத்து போட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதை வாங்கிட்டு பசுபதியுமே வந்துட்டு பார்க்குறேன் நீ எப்படி இந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போலீஸுமே அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிடுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டும் வந்துட்டு இங்கே விஜய்க்கு வந்துட்டு அங்கே இருக்கவே முடியல. உடனடியாக கிளம்பி கொடைக்கானலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருந்து காவேரிக்கு இந்த மாதிரி பிரச்சனை தாத்தா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா கிட்ட விஜய் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எங்கள் பாட்டி எப்படியாச்சும் விஜய் அங்கே போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ வந்து பாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது டக்குன்னு பாட்டிக்கு ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரியே வந்துட்டு இங்கே ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. விஜயை காவேரியை பார்க்க போக விடக்கூடாது, மீட் பண்ணவே விடக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் பேசவும் கூடாது, சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. உடனே விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடி வந்து பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா விஜய் ஏதோ லேசாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாட்டி சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுமே அதை உண்மை நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போது அப்போ காவேரிக்கு அங்கே ஒரு பிரச்சனை, நான் அங்கே போகணுமே, என்ன பண்ணுறது பாட்டி, திடீர்னு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை விஜய் நீ எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விஜய் அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரியுமே மா இங்கே பாரும்மா, அதான் பசுபதி கிட்ட எழுதி கொடுத்தாச்சுல்ல, கண்டிப்பாக இந்த வீடு நமக்கு தான், அந்த பணத்தை நான் எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் என்னடி காவேரி கொடுக்காத, அதாவது உன் அப்பா வாங்காத பணத்துக்காக எதுக்கு நீ காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்க, இப்போ அவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் சாரதாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. குமரனுமே இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பண்ணிருக்க கூடாது காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேற வழி தெரியல மாமா இந்த வீட்டை மீட்டெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, காவேரி சொன்ன மாதிரி வீட்டை வந்து பசுபதி கிட்ட இருந்து மீட்டெடுப்பாங்களா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.